நேதாஜியின் ஒற்றர்படையில் ஒரு தமிழன். மறைக்கப்பட்ட தமிழர்களின் வீர வரலாறு. ramu thevar என்பவர் Nethaji பிரித்தானிய அரசை எதிர்க்க உருவாக்கிய இந்திய தேசிய இராணுவம் என்ற படைப்பிரிவின் ஒற்றர். கீழே உள்ள Subscribe பட்டனை கிளிக் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். இவர் ராமநாதபுரம் மாவட்டம் தும்படைக்கா கோட்டையில் ராமலிங்க thevar என்பவருக்கு பிறந்தார். தனது 7ஆம் வயதில் தந்தை மலேசியாவில் உள்ள பினாங்கிற்கு வேலைக்கு சென்றதால் இவரும் அவரோடு செல்ல நேர்ந்தது. அங்கு ஆரம்ப கல்வியை முடித்து தொடக்க கல்வியான கேம்பிரிட்ஜ் வரை படித்தார். இவரது 17ஆம் வயதின் போது Nethaji பிரித்தானிய அரசை எதிர்க்க உருவாக்கிய இந்திய தேசிய இராணுவம் என்றும் படைப்பிரிவின் இளைஞர்களை இராணுவ பயிற்சி பெறுமாறு பிரச்சாரம் செய்து வந்தார். அப்பகுதியில் மலாக்கா, பிராந்தா, பினாங்கு போன்ற ஊர்களும் அடங்கும். நேதாஜியின் பிரச்சாரத்தை கேட்ட ramu thevar தனது 17ஆம் வயதில் இந்திய தேசிய இராணுவத்தில் சேர்ந்தார். இந்திய தேசிய இராணுவத்தில் சேர்ந்தவர்களில் மிகவும் இளையவர் இவர் என்பதால் இவருக்கு ஒற்றர் படையில் இடம் கிடைத்தது. இந்திய தேசிய இராணுவத்தின் ஒற்றர் படையின் பயிற்சி பள்ளியான சுவாராசு பள்ளியில் பயிற்சி எடுத்தார். முதலில் பிரித்தானிய அரசுக்கு Nethaji ஒற்றர் படை வைத்திருந்தது அவ்வளவு உறுதியாக தெரியாமல் இருந்தது. 1944இல் சுவராசு தவிர்த்து மற்றொரு இந்திய தேசிய இராணுவ ஒற்றர் படையைச் சார்ந்த 12 பேர் குஜராத் மாநிலத்திற்கு நீர்மூழ்கி கப்பலில் வந்தபோது பிரித்தானிய இந்திய அரசாங்கத்தில் பிடிபட்டனர். இதனால் Nethaji படையின் ஒற்றர்களின் ரகசியம் வெளியானது. அதனால் கிழக்கு கடற்கரை இந்தியா முழுவதும் பிரித்தானிய ஒற்றர்களின் மறைமுக கண்காணிப்பு அதிகமாகியது. இதே நேரத்தில் ramu தேவருடன் ஒற்றர் படையில் இருந்த கேரளாவை சார்ந்த குமாரன் நாயர் மற்றும் சேது மாதவன் மூவரும் பர்மா வழியாக இந்தியாவிற்கு வர முயன்றனர். பர்மா எல்லையில் சிட்காங் அருகே இவர்களை பிரித்தானிய இந்திய இராணுவம் சுற்றி வளைத்தது. இவர்கள் மூவரும் தப்பிச் செல்ல முயன்றபோது குமாரனுக்கு காலில் குண்டடி பட்டதால் அவரை மற்ற இருவரும் காப்பாற்ற முயன்றபோது மூவருமே பிடிபட்டனர். மூவருமே வங்கச் சிறையில் அடைப்பட்டனர். அங்கு நடந்த சித்திரவதை கொடுமையால் சேது மாதவன் வங்கச் சிறையிலேயே தற்கொலை செய்து கொண்டார். அதனால் ராமுவையும் குமாரனையும் அலிப்பூர் சிறைக்கு மாற்றினர். இருவரும் வழக்கும் அலிப்பூர் சிறையிலேயே நீதிபதி கிருஷ்ணராவ் தலைமையில் நடந்தது. பிரித்தானிய அரசு சார்பாக எத்திராசு என்ற வழக்குரைஞரை ramu மற்றும் குமாரனுக்காக கஸ்தூரி என்ற வழக்குரைஞரையும் வாதாடினார்.
முடிவில் இருவருக்கும் தூக்கு தண்டனை வழங்க பிரித்தானிய அரசு உத்தரவிட்டது. இருந்தாலும் இருவருக்குமே 18 வயதே ஆனதால் கருணையோடு இவ்வழக்கை அணுக வேண்டும் என்று நீதிபதி உத்தரவிட்டார். அவரின் வழக்கை கருணையின் அடிப்படையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேற்முறையீடு செய்தனர். இருந்தாலும் இருவருக்கும் தூக்கு தண்டனை விதிப்பு உறுதிப்படுத்தப்பட்டு அதன்படி இருவரும் தூக்கிலிடப்பட்டனர். இருவரின் சடலங்களும் சென்னை ஓட்டேரி மைதானத்தில் புதைக்கப்பட்டது. 1948 வரை தன் மகன் தூக்கிலிடப்பட்டதை ராமுவின் தாய் அறியாமலேயே இருந்தார். சுதந்திரம் அடைந்த பிறகே இந்த செய்தியை அவரின் தாய் அறிகிறார். மகனுக்காக காத்திருந்த அந்த தாய் தன் மகனின் இறப்பு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மனநிலை பாதிக்கப்பட்ட அவரின் தாய் 1984ஆம் ஆண்டு மனநிலை பாதிக்கப்பட்ட நிலையிலேயே உயிர் துறந்தார். குமாரன் நாயரின் வீர மரணத்திற்கு மரியாதை செலுத்திய கேரள அரசாங்கம் அவர் வளர்ந்த தெருவிற்கு அவரின் பெயரையே சூட்டி வீரவணக்கம் செய்துள்ளது. ஆனால் தமிழக அரசிற்கு ராமுத்தேவர் என்பவரை யாருன்னே தெரியாது. தேசமற்றும் இல்லாதவர்கள் தற்போதைய அரசியல் தலைவர்களாக இருப்பதே இத்தகைய இழிநிலைக்கு காரணம். நம் தமிழர்களின் வரலாற்றை புதையல் போல் புதைத்து வைத்துள்ளனர். இதனை நாம் எப்பொழுதும் தோண்டி எடுத்தால் அது நமக்கு பொக்கிஷமே. நன்றி.